அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு பகுதி ஒரு சிறிய பகுதி. இந்த மரு அப்படின்னு ஒரு பகுதி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மரு அப்படின்னு, மரு மொழி அப்படிம்பாங்க. மறு மொழினா மருவி வரக்கூடிய வார்த்தை, மொழின்னா வார்த்தை, மறு மொழி அப்படின்னு பேர். இப்போ நீங்கள் ஆடவர் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆடு ஆடு அப்படிம்பாங்க. அது மாதிரி மகளிர் அப்படிங்கிற சொல்லுக்கு பெண்களை குறிக்கிறதுக்காக மகடு என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதுபோல் மறுவுதல், மறுவுதல் என்கிற சொல்லுக்கான மறுவுதல் ஒரு சுருக்க மொழியாக மறு என்பதை பயன்படுத்துகிறோம். இப்போ மறுனா என்ன? சுருங்கி வருதல், சுருங்கி வருதல், தொக்கி அப்படியே தொகுத்து சொல்லுதல் அப்படின்னு பொருள். உங்களுக்கு தேர்வில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஊர் பெயர்களை கொடுத்து அந்த ஊர் பெயர்களுடைய மறு அதை கேட்கலாம், அல்லது மறு சொற்களை கொடுத்து முழுமையான ஊர் பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ தஞ்சாவூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க? தஞ்சை அப்படின்னு பேச்சு வழக்கில் இருக்குது. தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்கிறது. தஞ்சாவூர் என்பது ஊர் பெயர், தஞ்சை என்பது மரு. இப்போ அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி உங்களுக்கு தெரியும். திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளியை திருச்சி அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் மரு அப்படின்னு பேர். அது மாதிரி சைதாப்பேட்டை இருக்குது. சைதாப்பேட்டை சென்னையில் இருக்கிற சைதாப்பேட்டை. இந்த சொல்லோட மறு மொழியாக நம்ம எதை பார்க்கலாம்? எல்லாருக்குமே தெரியும், பயன்பாட்டில் இருக்கிற ஒரு வார்த்தை தான் சைதை அப்படின்னு பேர். சைதை, சைதாப்பேட்டையை சைதை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தா கொஞ்சம் புரியுது. சில மருவு மொழிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறுபட்டதாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, திருநெல்வேலி. இப்போ இதை மருவு மொழியாக திருளி அப்படிலாம் சொல்கிறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க? நெல்லை அப்படிங்கிறாங்க. திருநெல்வேலியை நெல்லை அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நாகப்பட்டினம் உங்களுக்கு தெரியும், நாகப்பட்டினம் இதுவும் மறுமொழி தான். திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்கிறதும் மறுமொழி தான். நாகப்பட்டினத்தை நாகை அப்படிங்கிறாங்க. அது போலவே மன்னார்குடியை இன்னும் நிறைய இருக்குது. இதை நீங்கள் வந்து ஒரு மனப்பாடம் செய்வது, அதில் தொடர்ந்து பல ஊர்களை பற்றிய ஒரு பயிற்சி பெறுவது, இதுதான் வந்து நம்ம இதில் பயிற்சி பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்போ மன்னார்குடியை நம்ம என்ன பண்ணுறோம், மன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற அந்த தொடர் வண்டியவே நம்ம என்ன சொல்கிறோம், மன்னை எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? மன்னார்குடியை மன்னைன்னு சொல்கிறோம். அதுமாதிரி கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் என்ன சொல்கிறோம், கோவை அப்படிங்கிறோம். இது மாதிரி நிறைய ஊரை வந்து நம்ம பா தொடர்ந்து பார்த்துட்டே இருக்க முடியும். நிறைய பல ஊர்களை வந்து இப்படி சுருக்கமாக சொல்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து மறுமொழி தெரிவு. இதில் எப்படி வினாக்கள் வந்து எப்படி வர முடியும்? இது மாதிரி நிறைய கேள்விகளை நீங்கள் பயிற்சி பெற்றீங்கன்னா, நிறைய ஊர் பற்றி பயிற்சி பெற்றீங்கன்னா உங்களுக்கு இந்த வினாவை வந்து ஈஸியாக எழுத முடியும். எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ நாகப்பட்டினம் என்பதன் மறு அப்படின்னு கொடுத்துட்டு கொள்குறி வகையில் நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கும். நாகப்பட்டினம் அப்படிங்கிறத போட்டு நாகர், நாகை, நாகூர், நாகு அப்படின்னு கொடுத்துருக்கோம். நான்கு விடைகளில் ஏதாவது ஒரு விடையை நம்ம தேர்வு செய்து எழுத வேண்டும். அப்புறம் நெல்லை என்பதன் ஊர் பெயர், நெல்லை என்பதன் ஊர் பெயர் அப்படின்னு கொடுத்துட்டு நான்கு விடைகள் கொள்குறி வகையாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் சரியான விடையாகிய திருநெல்வேலி என்பதை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அப்புறம் வேறு மாதிரி எப்படி இருக்கலாம், ஒரு நான்கு ஊர் பெயரை கொடுத்துட்டு திருநெல்வேலி நெல்லை, நாகப்பட்டினம் நாகூர், இது மாதிரி சைதாப்பேட்டை சைதர் இப்படி கொடுத்துருக்கலாம். எது சரியான இணை என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம திருநெல்வேலி நெல்லை என்கிற சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். இதுபோல் வினாக்கள் வரலாம். அப்போ கொள்குறி வகையாக தேர்வு செய்வதாக இருக்க வேண்டும், அல்லது தவறான இணையை தேர்வு செய்க என்பதாக அமையும், அல்லது சரியான இணையை தேர்வு செய்க என்பதாக அமையும். இந்த மருவு என்பது அதிகபட்சமாக ஊர் பெயர்களில் மருவாக உங்களுக்கு தேர்வில் கேட்கப்படும். அதில் சிறப்பான பயிற்சி பெறுகிற போது இதில் முழுமையான மதிப்பெண்களை பெறலாம். வணக்கம், நன்றி.